கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பத்தாம் வசனம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். Be still and know that I am God. அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் நம் ஆன்மாவிலே ஒரு திடமான அமைதி உருவாக்கும் வசனம். நம்முடைய வாழ்க்கையில் சில நிலைகளில் ஓடவும் முயற்சி செய்யவும் அலைந்து திரியவும் யோசித்து கவலைப்படவும் நாம் அதிகமாக செய்கிறோம். ஆனால் தேவன் இன்று நம்மை பார்த்து சொல்கிறார், அமைதியாய் இரு, நிறுத்து, உன் கைகளையும் உன் மனதையும் உன் பீதி அதிர்வையும் நிறுத்து என்று. இதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். இன்றைய தியான வசனம் கர்த்தரிடத்தில் நம்பிக்கை வைக்கும் வாழ்வின் உச்ச தரத்தை சொல்லுகிறது. அமைதியாக இருங்கள் என்பது உங்களால் முடியாததை தேவன் செய்யும் பொழுது அதை பொறுமையாக அனுமதிப்பது. அவர் அதிபதியாக இருப்பதை காண நம்முடைய ஆன்மா அமைதியாக இருப்பது. எல்லாமும் குலுங்குவது போல, எதிரிகள் உயர்வது போல, பலவீனம் அதிகமாவது போல, எப்பேற்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் தேவன் சொல்கிறார், Be still, just watch me. அமைதி என்பது செயலை நிறுத்துவது அல்ல, அது நோக்கத்தை மாற்றுவது. அதாவது man effort to divine reliance. இது சரண்டர் அல்ல, இது ட்ரஸ்ட். அவர் சொல் செய்கிறார், அவர் போராடுகிறார், அவர் நிறைவேற்றுகிறார். நாம் ஓய்ந்திருக்கும் போதும் தேவன் செயல்படுகிறார். நாம் நம்பிக்கை வைத்திருக்கும் பொழுது தேவன் வழி செய்கிறார். நாம் அமைதியாக இருப்பது சரணடைதலின் அடையாளம் அல்ல, அது நம் தேவன் செயல்படுவதை அறிந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு. அமைதி என்பது நம்முடைய பலவீனத்தின் அடையாளம் அல்ல, அது நம் தேவனின் வல்லமையின் மீது நின்ற நம்பிக்கை.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுவதை ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருப்பவர்களுக்கு தேவன் புதிய பலத்தையும் சக்தியையும் கொடுக்கிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகும் தீர்க்கதரிசி கூறுவதை நாகும் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். பொறுமையுடன் அவருடைய சமூகத்தில் இருப்பவர்களை அறிந்த தேவன் அவர்களுக்கு அரணாக, கோட்டையாக, பாதுகாப்பாக இருந்து வழி நடத்துவார். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழில் வாசிக்கிறோம். கர்த்தரிடத்தில் நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவாயிருந்தாலும் அவர் கரத்தில் கொடுத்துவிட்டு பொறுமையோடு காத்திருக்கும் போது நியாயாதிபதியான கர்த்தர் நமக்கு நியாயம் வழங்குவார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று யாத்திராகமம் பதினான்கு பதினான்கில் வாசிக்கிறோம். ஸோ நாம் அமைதியாக பொறுமையுடன் தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது அவர் நமக்காக நம்முடைய எதிரிகளிடம் போராடி நமக்கு ஜெயத்தை அளிப்பார். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்தில் பரிபூரண விசுவாசத்துடன் நம் குற்றம் குறைகளை எல்லாம் உணர்ந்து வருந்தி அவர் சமூகத்தில் பொறுமையுடன் காத்திருக்கும் பொழுது தேவன் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். பொறுமையும் அமைதியுமே நமக்கு மிக பெரிய பலனாய் இருக்கும் என்று நம்முடைய ஆண்டவர் வலியுறுத்துவதை இந்த வசனத்தில் காண்கிறோம்.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பவுலடிகளார் கூறுவதை பிலிப்பு நான்கு ஏழில் வாசிக்கிறோம். நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல் நம்முடைய தேவைகளையும் பிரச்சனைகளையும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடும் பரிபூரண விசுவாசத்துடனும் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டால் தேவ சமாதானம் நம் இருதயங்களை ஆட்கொண்டு நம்மை காத்து கொள்ளும். This verse reminds us to be still and know that God is in control. When we stop striving and stay calm, God works. True strength is not in worry or rushing, but in silent trust and confidence that He fights, He leads, and He completes. God works when I stay still. Stillness is a spiritual posture. Stop panicking, stop rushing, stop fixing self, but start trusting God. God's identity is revealed in stillness. Know that I am God. Power in His identity, sovereignty in His decision. Faith rests in His will. Stillness unlocks divine action. God fights when we stop fighting in flesh. This verse teaches us that true strength is found in stillness before God. When we stop striving and trust Him completely, God reveals His power and sovereignty. Stillness is not inactivity, but faith driven confidence that God will act, fight, lead, and accomplish His plans on our behalf. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்கள் உள்ளத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் ஆழமான அமைதி, that is supernatural stillness கொடுக்கட்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பான பரலோக பிதாவே, இன்று இந்த வசனத்தின் மூலம் எங்களுக்கு அருளிய சத்தியத்திற்காக கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. நாங்கள் உண்மையாக அமைதியாக இருக்க கற்றுத்தாரும். எங்கள் போராட்டங்களை உம்முடைய கைகளில் ஒப்படைத்துவிட்டு பொறுமையாக உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கண்ணோட்டத்தை உம்மோடு இணைக்கும் விசுவாசத்தை வளர்த்து கொள்ள கிருபை தாரும். எங்கள் குரல் அல்ல உமது குரல், எங்கள் வழி அல்ல உமது வழி, எங்கள் கணக்குகள் அல்ல உமது நேரம். இன்று முதல் நாங்கள் அமைதியாய் அமர்ந்து இருக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.